வணக்கம் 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 மக்களே. இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்லி தர போறேன்னா, இந்த பயணிகளை போடலாம் சுண்ணாம்பு, அதை எப்படி நீத்தணும்னு சொல்லி தர போறேன். நீத்துறதுன்னா அதை பதப்படுத்துறது. இங்க பாருங்க, இப்போ வந்து இந்த பையில அரை பை சுண்ணாம்பு இருக்கா, அங்க பாருங்க, சிப்பியா தான் இருக்கும் அது. பாத்தீங்களா, இந்த கடலுக்குள்ள கிடக்கிற சிப்பி மாதிரி தான் அப்படி அழகா இருக்கும் பாத்தியாங்க. இதை வந்து அப்படி பானையில தட்டிக்கிறணும். தட்டிட்டு இது வந்து நான் ரெண்டு பக்கா சுண்ணாம்பு எடுத்திருக்கேன். ரெண்டு பக்கா சுண்ணாம்புக்கு ரெண்டு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றணும். அதாவது ரெண்டு சொம்பு தண்ணி ஒரு லிட்டரு ஊற்றணும். அதான் ரெண்டு சொம்பு தண்ணியும் பச்சை தண்ணி தான், அது வந்து வெண்ணி கிடையாது, பச்சை தண்ணி தாங்க. பாருங்க, இந்த பச்சை தண்ணியை உள்ள ஊற்றி விடணும். ஊத்துனோடனே எப்படி கொதிக்குன்னு பாருங்க, பொதக் பொதக்குன்னு கொதிக்கும். புஷ்ஷுன்னு சவுண்ட் வந்துச்சுன்னா நல்லா பயணி கூடணும்னு அர்த்தம். சவுண்டே வரலன்னா பயணி கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு களையத்தை வச்சு மூடிடணும் பாத்தியாங்க, அந்த களையத்தை வச்சு மூடிடலாம். இந்த பாத்திலா இப்படிதான் சுர்ருன்னு சவுண்ட் வரும். கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகு எப்படி சுர்ருன்னு சவுண்ட் வரும் பாத்தீங்களா? கொஞ்ச நேரம் கழிச்சு சுர்ருன்னு சவுண்ட் போயிரும். அப்புறமா அந்த களையத்தை தூர எடுத்துக்கிட்டு
ஒரு மட்டை எடுத்து கிண்டணும்.
இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாத உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கலவையும் கச்சி மரம் சொல்லி பழமொழியே இருக்கு. என்ன சொல்றீங்க, சரிதானே?